ஆர்ப்பாட்டம்.
ஜாக்டோ ஜியோவின் ஆர்ப்பாட்டம்.
கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்.
கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்.
கவனத்தை ஈர்க்கும் ஆர்ப்பாட்டம்.
கவனத்தை ஈர்க்கும் ஆர்ப்பாட்டம்.
கோரிக்கைகள் வலியுறுத்தி.
கோரிக்கைகள் வலியுறுத்தி.
கொள்கை விளக்க ஆர்ப்பாட்டம்.
கொள்கை விளக்க ஆர்ப்பாட்டம்.
கோரிக்கைகள் வலியுறுத்தி.
கோரிக்கைகள் வலியுறுத்தி.
கொள்கை விளக்க ஆர்ப்பாட்டம்.
கொள்கை விளக்க ஆர்ப்பாட்டம்.
வாக்குறுதிகளை நிறைவேற்றிட
வாக்குறுதிகளை திட்டத்தை
மீட்டெடுக்க ஆர்ப்பாட்டம்.
மீட்டெடுக்க ஆர்ப்பாட்டம்.
பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீட்டெடுக்க ஆர்ப்பாட்டம்.
பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீட்டெடுக்க ஆர்ப்பாட்டம்.
புதிய ஓய்வூதிய திட்டத்தை
புதிய ஓய்வூதிய திட்டத்தை கைவிட கோரி ஆர்ப்பாட்டம்.
கைவிட கோரி ஆர்ப்பாட்டம். புதிய ஓய்வூதிய திட்டத்தை
புதிய ஓய்வூதிய
சமூக நீதி காத்திட கொடுத்த வாக்குறுதி காத்திட வேண்டாமா?
சமூக நீதி காத்திட கொடுத்த வாக்குறுதி காத்திட வேண்டாமா?
நீங்கள் கொடுத்த வாக்குறுதி காத்திட வேண்டாமா?
நீங்கள் கொடுத்த வாக்குறுதி.
சரண் விடுப்பு தரவில்லை. சரண் விடுப்பு தரவில்லை.
சரண் விடுப்பு தரவில்லை.
ஊக்க ஊதியம் தரவில்லை.
ஊக்க ஊதியம் தரவில்லை.
பதவி உயர்வும் தரவில்லை.
பதவி உயர்வும் தரவில்லை.
பஞ்சப்படி நிலுவையும் முற்றிலுமாக தரவில்லை.
காத்திருந்த பலருக்கு,
காத்திருந்த எங்கள் போன்ற பலருக்கு,
காத்திருந்த எங்கள் போன்ற பலருக்கு
பேரிடியாக விழுந்தது.
பேரிடியாக விழுந்தது.
பேரிடியாக விழுந்தது.
பேரிடியாக விழுந்தது.
அரசாணை 243.
அரசாணை 243.
அந்த அரசாணையை திரும்ப பெறு.
அந்த அரசாணையை
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
உடனடியாக திரும்ப பெறு.
உடனடியாக திரும்ப பெறு.
வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும்.
வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும்.
அனைத்து நிலை ஊழியர்களின்,
அனைத்து நிலை ஊழியர்களின்,
அனைத்து நிலை ஊழியர்களின்
அனைத்து நிலை ஊழியர்களின்
தகுதிக்கு ஏற்ற பதவி உயர்வு,
தகுதிக்கேற்ற பதவி உயர்வு,
தகுதிக்கு ஏற்ற பதவி உயர்வு
தகுதிக்கேற்ற பதவி உயர்வு
உடனடியாக வழங்கிட வேண்டும்.
உடனடியாக வழங்கிட வேண்டும்.
நிரப்பிட வேண்டும், நிரப்பிட வேண்டும்.
நிரப்பிட வேண்டும், நிரப்பிட வேண்டும்.
ஆட்சி வந்த பின்னே,
உங்கள் ஆட்சி வந்த பின்னே,
உங்கள் ஆட்சி வந்த பின்னே, எங்கள் வாழ்வு மாறும் என்று,
உங்கள் ஆட்சி வந்த பின்னே எங்கள் வாழ்வு மாறும் என்று
உங்கள் ஆட்சி வந்த பின்னே, ஆட்சி காலத்தில் எங்களுக்கு விடியல் வேண்டாமா?
ஆட்சி காலத்தில் எங்களுக்கு விடியல் வேண்டாமா?
ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள்,
ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள்,
ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள்,
ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள்,
அரசாங்கத்தின் ஆணிவேர்,
அரசாங்கத்தின் ஆணிவேர், ஆணிவேர் ஆட்டம் கண்டால்
அரசாட்டம் கண்டால் மரமே சாயும் என்ற உண்மை,
மரமே சாயும் என்ற உண்மை,
மரமே சாயும் என்ற உண்மை,
மரமே சாயும் என்ற உண்மை உங்கள் சிந்தைக்கு தெரியலையா?
உங்கள் சிந்தைக்கு தெரியலையா? ஒட்டு மொத்த சங்கமும்,
ஒட்டு மொத்த சங்கமும்,
ஒட்டு மொத்த சங்கமும், ஒன்றாய் இங்கே இணைந்துட்டோம்.
ஒட்டு மொத்த சங்கமும் ஒன்றாய் இங்கே இணைந்திட்டோம்.
ஒற்றுமையோடு களத்திலே,
ஒற்றுமையோடு களத்திலே ஒன்றுபட்டு நிற்கின்றோம்.
ஒன்றுபட்டு நிற்கின்றோம். ஒன்றுபட்டு நிற்கின்றோம்.
ஒன்றுபட்டு நிற்கிறோம்.
கோரிக்கைகள் அனைத்தையும் நிறைவேற்று, நிறைவேற்று,
கோரிக்கைகள் அனைத்தையும் நிறைவேற்று,
உடனடியாக நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று. உடனடியாக நிறைவேற்று. வாழிய, வாழிய, வாழியவே.
வாழிய, வாழிய, வாழியவே.
ஜாக்டோ ஜியோ வாழியவே.
ஜாக்டோ ஜியோ வாழியவே.
கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு வந்துள்ள அனைத்து தொடக்க நடுநிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி திரு ப. ராஜாஜி, மாவட்ட செயலாளர் TSTF. வரவேற்புரை முன்னிலை திரு துரைபாண்டியன் அவர்களையும் சிறப்பு அமைப்பாளர் திரு we. Sundararajar அவர்களையும் வரவேற்பதில் மிகுந்த
ஏற்கனவே நம்ம கிட்ட இருந்து பறிச்சதையும் மட்டும்தான் இப்ப கேட்டுட்டு இருக்கோம். இப்ப பப்ளிக் நினைக்கலாம், என்ன இவங்க எல்லாரும் நல்லா தானே சம்பளம் வாங்குறாங்க, எல்லாம் வாங்குறாங்க, திரும்ப திரும்ப ஆர்ப்பாட்டம் பண்றாங்களே அப்படின்னு. ஆனா நம்ம இப்ப கேட்க வர்றது என்னன்னா, நம்ம கிட்ட இருந்து பறிச்சதுதான். ஏற்கனவே பென்ஷன்ன்றது இருந்தது, அந்த பென்ஷனை எடுத்துட்டாங்க, பென்ஷனே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க மத்திய அரசு. ஆனா திருப்பி என்ன பண்ணாங்க, சிபிஎஸ் அதை போட்டோம்னா ஷேர் மார்க்கெட்ல போட்டு அதுல என்ன கிடைக்குதோ அதை உங்களுக்கு தரப்படும், அது நிரந்தரமா சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம கிட்ட பிடிச்ச பணத்தை அவங்க ஷேர் மார்க்கெட்ல போட்டு அதுல வர்ற லாபமோ நஷ்டமோ, நஷ்டம் வந்தா இல்ல, லாபம் வந்தா தருவோம், இதுதான் சிபிஎஸ் ஓட இது. அது வேணாம் அப்படின்னு நம்ம போராட்டம் பண்ணிக்கிட்டே இருந்தோம் பழைய ஆட்சியில.
பொருளை நான் இங்க வந்து சொல்லணும். அன்பார்ந்த பத்திரிகை நண்பர்களே, ஊடக நண்பர்களே, காவல்துறை நண்பர்களே, ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நாங்கள் சம்பளம் கேட்டு தமிழக அரசை ஆர்ப்பாட்டம் நடத்தவில்லை. நாங்கள் இழந்துவிட்ட கோரிக்கைகளை தான் கேட்டுட்டு இருக்கோம். நாளைக்கு உடனே பேப்பர்ல சம்பளம் வேண்டி ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள் போராட்டம் அப்படின்னு தான் நீங்க போடுவீங்க. தயவு செய்து எங்களுக்கு பறிக்கப்பட்ட உரிமையை நாங்கள் இங்கே உங்களிடத்திலே கோரிக்கையாக அரசுக்கு வைக்கின்றோம். இதை நன்றாக ஊடக நண்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முதலாவதாக இந்திய அரசாங்கத்திலே ஒரு பென்ஷன் திட்டத்தை அறிமுகப்படுத்துகிறது, OPS, old pension scheme, அதை நம்ம சொல்லிக்கக்கூடிய GPF. இதுதான் பென்ஷன். என்ன அந்த பென்ஷன்ல? ஒரு அரசு ஊழியர் தன் பணிகளை முடித்து ஓய்வு பெற்ற பிறகு அவருக்கு அந்த பணியை பாராட்டி, அவர் அரசுக்கு செய்த சேவையை பாராட்டி அவருக்கு கொடுக்கின்ற அந்த கொடை, நன்கொடை தான் அந்த பணிக்கொடை, டிசிஆர்ஜி. இது பென்ஷன். சப்போஸ் அந்த ஊழியர் கணவனோ மனைவியோ ரிஸ்க் ஆகும்போது ஃபேமிலி பென்ஷன், அது பென்ஷன். மத்திய அரசு ஒரு ஸ்கீம் கொண்டு வராங்க, NPS, நமக்கெல்லாம் நீங்கள் கேட்கின்ற கோரிக்கை அத்தனையுமே நியாயமானது. யார் சொன்னதுங்க? இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கின்ற நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள். இதுக்கு முன்னாடி எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது அந்த கோரிக்கைகள் சென்ற ஆட்சியில் நாங்க ஓபிஎஸ் வேணாம், இபிஎஸ் வேணாம், சிபிஎஸ் வேணாம்னு சொல்லிட்டு தான் நீங்க வேணும், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினோட ஆட்சி வேணும்னு சொல்லி கொண்டு வந்தோம். ஆனா எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு ஆட்சிக்கு வந்தவுடன் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் ஏதோ கொத்தடிமைகள் போல பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய கொத்தடிமைகளை போல நம்மளை கேவலமா இன்னைக்கு இந்த அரசாங்கம் நடத்தி கொண்டிருக்கிறது.
ஒரு பிரயோஜனமும் நடக்க போறது இல்லை. கொடுக்கறதா இருந்தா 3 மாசம் சொல்லியிருக்கலாம், 3 மாசத்துக்குள்ள எதையாவது ஒண்ணு அனௌன்ஸ் பண்ணிருக்கலாம். ஆனா 9 மாசம்னு அந்த ஒரு இதை கவனத்தை கொண்டு வரணும், சிஎம் கவனத்தை கொண்டு வரணும் தான் முதல் கோரிக்கை. எல்லா சங்கமும், அது ஆசிரியரா இருக்கட்டும், அதிகாரான ஒரு கோரிக்கை பென்ஷன், பழைய பென்ஷன் திட்டத்தை கொண்டு வரணுன்றது தான் இங்க முதலான கோரிக்கை.